ஹாய் காய்ஸ், சேவல் தெளிப்பு களத்தில் சேவலை பனாய்க்கிறது ஒவ்வொருத்தனைக்கும் ஒவ்வொரு மாதிரி பெனாய்க்கணும். அதுபோல் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரியும் பெனாய்ப்பாங்க. ஃபஸ்ட்டு தண்ணிக்கு நல்லா சேவலை சளியை தட்டி எடுத்துட்டு அழகாக பக்குவமாக தண்ணிக்கை பார்த்துட்டு சேவல் வாட்டத்துக்கு ஏற்ற மாதிரி முள்ளை பாயிண்ட் பண்ணிவிட்டு சேவலுக்கு ஃபுட்டாக 2-3 குளுக்கோஸ் உருண்டையோ இல்லைனா ரஸ்கோ இல்லைனா இட்லியோ 2-3 உருண்டையோ கொடுத்துட்டு சேவலை பறக்க விட்டுலாம். ரெண்டாவது தண்ணிக்கு சேவல் வரும்போது ஃபஸ்ட்டு சேவல் வந்து நல்லா ஃப்ரீயாக பறந்துச்சா, கால் எழும்பலையா, இல்லை ஓவராக தம் ஆயிடுச்சா, இல்லைனா அதை மீறி சேவல் வந்து நம்ம நினைக்கிற மாதிரி ஸ்பீடு இல்லையா, இல்லைனா சேவல் லைன் ஆயிடுச்சா, எல்லாம் கட்டு கட்டி பறக்குதா, இது எல்லாத்தையும் நோட் பண்ணின்னு குத்து, இந்த சின்ன சின்ன கோச்சா குத்து, நல்லா தையல் போகிற மாதிரி குத்து, அந்த தையலை போட்டுட்டு கண் கவுள் இதெல்லாமே செக் பண்ணிவிட்டு ஃபுல்லாக தொடச்சி எடுத்துட்டு நல்லா பெனாச்சிட்டு மறுபடியும் சேவலுக்கு முள்ளை பாயிண்ட் பண்ணி வச்சுட்டு திருப்பி நல்லா டைட்டாக அடிச்சுட்டு அதை சேவலை ரீஃப்ரெஷ் ஆக்கி திரும்பவும் ஃப்ரெஷ்ஷாக இறக்கணும் களத்தில். மூணாவது தண்ணியில் வெற்றியாக தோல்வியான இருக்கும். சேவலுக்கு சேதாரம் அதிகமாக இருக்கும், வாழ்வா சாவான்னு இருக்கும். நம்ம சேவல் கீழ் கையில் இருந்தால் அதுக்கு ஒரு மாதிரி பெனாயிடுச்சு, மேல் கையில் நம்ம சேவல் இருந்தால் அதுக்கு ஒரு மாதிரி பெனாயிடுச்சு. மெயினாக மூணாவது தண்ணிக்கு சேவல் வந்து ஏர்லாக் ஆகாமல் அதுக்கு மாதிரி பெனாயிடுச்சு. கடைசியாக முள்ளை ஃபுல் பாயிண்ட் பண்ணி திருப்பியும் டைட்டாக சேவலை சேக்க அடித்து சேவலை வந்து வாழ்வா சாவா என்னதான் ஆகுன்னு சொல்லிட்டு வெற்றியோ தோல்வியோ டூ ஆர் டைன்னு இறக்கி விட்டுறணும். இது எல்லாமே இருக்கிற நேரத்தில் செஞ்சிடணும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்டைலில் பண்ணுவாங்க. அதை மொதல் தண்ணியில் அடிக்கலாம், ரெண்டாவது தண்ணியில் அடிக்கலாம், இல்லை ட்ரா கூட ஆகிடலாம். எதுவானாலும் எல்லாருமே சொல்கிறது சேவல் சண்டை போட்டால் தான் முடியும். எல்லாத்தையும் தாண்டி சேவல் பனாய்க்கிறவங்கிட்ட தான் அந்த களமே இருக்குது. இதிலேருந்து மீண்டு வந்தது தான் நம்மளுடைய அனுபவம். சும்மா நம்மக்கிட்ட காசு இருக்குது, நம்மக்கிட்ட ஆளுங்க இருக்காங்க, அவங்கக்கிட்ட போய் சேவலை தந்து விட்டுடலாம், அவங்கக்கிட்ட சேவல் வாங்கி பறக்க வச்சிடலாம் களத்தில், அப்படிலாம் இருந்தால் அதெல்லாம் சோக்கு இல்லை. என்ன தான் கஷ்டப்பட்டு என்ன தான் இது பண்ணாலும் நம்மக்கிட்ட ஒரு செட் பண்ணி நம்ம ஒரு சொந்த கோழியை சண்டை வருது, அது ஒரு தனி ரகம் தான். இது நீங்கள் யார் என்ன சொன்னாலும் நான் அவங்க உங்களுடைய கருத்துக்கு கண்டிப்பாக மதிப்பு கொடுப்பேன். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய லைனில் கொண்டு போய் சண்டை வருது ஒரு தனி ஒரு பெருமை தாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள், சரிங்களா? ஆயிரம் தான் இருந்தாலும் மற்றவங்க பொருள் வந்து நம்ம பேரில் பறந்தாலும் அது நமக்கு பெருமை இல்லை. காரணம் அது அவங்களுடைய பொருள் தான் மற்றவங்க எல்லாருக்குமே தெரியும். எது கெத்து எது சோக்கு. களத்தில் ஜமீன் ஆக போகிற சேவலையும் அழகாக தெளித்து அழகாக பெனாச்சி நிற்க வச்சு ரெக்கத்தட்டி கூற ஒரு பக்குவம் ஒரு நுணுக்கம், அது கெத்து. நம்ம அழகாக ஒரு பேரை செட் பண்ணால் அதில் ஃபெயிலியர் ஆகாமல் போய் களம் அடிக்கிறது அது ஒரு கெத்து. ஜாக்கியாக நின்று களத்தில் ஆப்பனண்ட்டை கணிச்சு அழகாக சேவலை இறக்கி வர்றது அது ஒரு கெத்து. ஒவ்வொரு சேவலையும் கணிச்சு அதை கலக்கி இறக்கி வர்றது அது ஒரு கெத்து. ஆப்பனண்ட்டை அழகாக கணிச்சு அதுக்கு ஒரு தோதா சேவலை போகிறது அது ஒரு கெத்து. எவ்வளோ தான் நோய்ங்க வரந்தாலும் அதுக்கு அசால்ட்டாக மருந்து கொடுக்குறது அது ஒரு கெத்து. இதெல்லாம் தாண்டி புதுசாக நம்மக்கிட்ட ஒரு பையன் வந்தால் அவனுக்கு எந்த ஒரு ஒளிவு மறைவும் இல்லாமல் மொத்த விஷயத்தையும் சொல்லி கொடுக்குறது அதுவும் ஒரு கெத்து தாங்க. எல்லாத்துக்கும் மேலே நமக்கும் மேலே ஒரு வீரன் இருப்பான்னு அதை உணர்ந்து தன்னடக்கமாக இருக்கிறது அதுவும் ஒரு கெத்து தான். ஏன்னா எப்படியாப்பட்ட சேவலையும் ஒரு குப்பை மேலே சேவலை வந்து அசால்ட்டாக அடிச்சிடும். அந்த ஒரு பழமொழிக்கு இது எல்லாமே அடங்கும். நம்ம எதை பெருசாக நினைக்கிறோமோ அந்த பெருசாக இருக்கிறதுல இவ்வளோ வலி இருக்குன்னு சொல்லிட்டு என்னுடைய ஒரு அனுபவத்தை சொன்னேன். கண்டிப்பாக நான் சொன்னது வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அதுபோல் உங்களுடைய கமெண்ட்ஸை வந்து தயவுசெய்து உங்களுடைய கருத்துக்களை நம்ம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சரிங்களா?